போன காணொளியில் உத்தங்கன் வந்து எதுக்கு தக்ஷகன் பாம்பை பழி வாங்கணும் அப்படிங்கிற கதையை நம்ம பார்த்தோம். இந்த காணொளியில் உத்தங்கன் வந்து எப்படி ஜனமேஜயன் கிட்ட போய் தக்ஷகன் பாம்பை எப்படி பழி வாங்க வைக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாருங்கிறத நம்ம பார்க்கலாம். ஜனமேஜயன் யாரு அப்படின்னா அர்ஜுனனுடைய கொள்ளு பேரன் தான். அர்ஜுனனுடைய மகன் வந்து அபிமன்யு, அபிமன்யோட மகன் வந்து பரீட்சித், பரீட்சித்தோட மகன் வந்து தான் ஜனமேஜயன். உத்தங்கன் வந்து ஜனமேஜயன் கிட்ட வந்து கேட்குறாரு, உன்னோட அப்பா வந்து எப்படி இறந்தாருன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு ஜனமேஜயன் வந்து ஐயோ எனக்கு தெரியாதே சாமி அப்படின்னு சொல்லி சொல்கிறான். உன்னோட அப்பாவை வந்து தக்ஷகன் அப்படிங்கிற பாம்பு தான் கொன்னுச்சு அப்படின்னு சொல்கிறாரு. நான் சொல்கிறத நம்பலை அப்படின்னா உன்னோட அரசவையில் உள்ள ஆட்கள் கிட்ட போய் கேளு, அவங்க உனக்கு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஜனமேஜயனும் எல்லார்கிட்டையும் போய் கேட்குறான். அவங்க எல்லாம் ஆமாம் உங்கள் அப்பாவை வந்து தக்ஷகன் அப்படிங்கிற பாம்பு தான் கொன்னுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஜனமேஜயனுக்கும் தக்ஷகன் பாம்பை பழி வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து அவனுக்கு வந்துடுச்சு. அதை எப்படி பழி வாங்குறது அப்படிங்கிற முறையை வந்து உத்தங்கன் கிட்ட கேட்குறான். உத்தங்கன் வந்து நீ சர்வசத்திர யாகம் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த யாகம் பண்ணால் உலகத்தில் உள்ள எல்லா பாம்பும் அந்த யாக குண்டத்தில் வந்து விழுந்து இறந்து போயிடும் அப்படின்னு சொல்கிறாரு. ஜனமேஜயனுக்கு ஒரே சந்தோஷம், அந்த தக்ஷகன் பாம்பை பழி வாங்குறதுக்கு ஒரு வழிமுறை கிடைச்சிருச்சு அப்படின்னு நினச்சி சந்தோஷப்படுறான். அந்த யாகத்தை நடத்துறதுக்கு என்ன ஏற்பாடு பண்ணணுமோ அதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஜனமேஜயன் உத்தங்கன் கிட்ட சொல்கிறான். உத்தங்கனும் அந்த யாகத்துக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையுமே பண்ணிடுறாரு. அப்போது அந்த யாகசாலையில் ஒரு நாய் வந்து உள்ள நுழைய பார்க்குது. அந்த நாய் வந்து யாகசாலைக்குள்ளே நுழையறதுக்கு முன்னாடி அதை அடி அடின்னு அடிக்கிறாங்க. அந்த நாய் வந்து அழுதுகிட்டே அவங்க அம்மா கிட்ட போய் சொல்லுது, அம்மா நான் யாகசாலையில் போய் எதுவுமே தப்பு பண்ணலம்மா, ஆனால் என்னை வந்து அடின்னு அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுகுது. அந்த நாய்க்குட்டியோட அம்மா யாரு அப்படின்னா இந்திரனோட வளர்ப்பு நாய் தான். அந்த நாய்க்குட்டியோட அம்மா பேர் வந்து சரமா. சரமா வந்து அதோட குட்டிகிட்ட வந்து கேட்குது, நீ என்ன தப்பு பண்ண அப்படின்னு சொல்லி கேட்குது. நான் எந்த தப்பும் பண்ணவே இல்லைம்மா, அவங்க தான் என்னை தேவையில்லாமல் வந்து அடித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுவுது. உடனே சரமாவுக்கு வந்து கோவம் வந்துடுது. அந்த மன்னன் வந்து எதை நினச்சி யாகம் பண்ணானோ அது வந்து கண்டிப்பாக நடக்காது அப்படின்னு சொல்லி சாபம் விடுது. நம்ம அடுத்த காணொலியில் சரமா கொடுத்த சாபம் வந்து பழிச்சதா இல்லையா அப்படிங்கிற கதையை வந்து பார்க்கலாம்.